ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஏன் சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட குக்கிங்ஸ் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் இலை, அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. சோம்பு நல்லா வதங்கினதும் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை. பச்சை மிளகா கீனி சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் முக்கியமே பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினதும் இது கூடவே நம்ம இன்றைக்கி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வந்து வதங்கினதும் இன்றைக்கி நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். இது கூடவே நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வந்து சிக்கனை வேக வைக்க போகிறோம். அது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு சைடு வச்சுப்போம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, சில்லி பவுடர், அப்புறம் சிக்கன் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பாதி எடுத்து வச்சுருக்கேன், லாஸ்ட்டாக ஆட் பண்ணேன். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாலேருந்து எண்ணெய் திரிஞ்சு வரும். இப்போ இதுதான் முக்கியமே, இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதிலேருந்து வர எண்ணெயை வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு சைடு வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட போகிறோம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இது கூடவே எடுத்து வச்சுருந்த மீதி புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கொதித்ததும் இப்போது எடுத்து வச்சுருக்க எண்ணெய் மசாலாவை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மீதமாக கிண்ணத்தில் இருக்கிறதையும் இந்த மாதிரி குழம்பு ஊற்றி அதையும் இது கூடவே நல்லா மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதோட சீக்ரெட் ரெசிபியே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் மசாலாவை நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறது தான் இதோட சீக்ரெட் ரெசிபியே. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து குக்கிங் பார்க்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.